வணக்கம் அன்பு பட்டாம்பூச்சிங்களா, நான் உங்கள் ராஜிலா ரிஜ்வானத்தை. நாம் இன்னைக்கு கேட்க போகிற கதை எழுத்தாளர் ஞா கலையரசி அம்மா அவர்கள் தொகுத்த சிறகு விரிக்கும் சிறார் கதைகள் அப்படிங்கிற புத்தகத்தில் இருந்து கரடியும் கிளியும் மேகமும் இந்த கதையைத்தான் பார்க்க போகிறோம். இந்த கதையை எழுதினவங்க யார் அப்படின்னா, இப்போ பட்டதாரி பெண்ணான எழுத்தாளர் சிந்துஜா அவர்கள். ஆனால் இந்த கதையை அவங்க எழுதுகிறப்ப எட்டாம் வகுப்பு தான் படிச்சுட்டு இருந்தாங்க. அவங்க எழுதின இந்த கதையை இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். ஒரு அழகான காடு இருந்துச்சு. அந்த காட்டில் ஒரு கரடி இரை தேடி போயிட்டு இருந்துச்சு. அங்கே ஒரு கிளி அடிபட்டு வலியால் துடிச்சுக்கிட்டு இருந்துச்சு. அந்த கிளிக்கு பக்கத்தில் போன கரடி அந்த கிளியை ஒத்து பார்க்குது. அந்த கிளிக்கு காலில் நல்லா அடிபட்டு இருந்துச்சு. பார்க்கவே பாவமாக இருந்துச்சு. கிளிகிட்ட கரடி என்ன சொல்லுச்சு அப்படின்னா, கிளியே கிளியே கவலைப்படாத, நான் போய் உனக்கு மருந்து எடுத்துகிட்டு வரேன், எந்த மூலிகைன்னு பார்த்து உனக்காக பறிச்சுட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு மூலிகையை பறிக்கிறதுக்காக வேகமாக ஓடிச்சு. அது காடு தான், ஆனாலும் அந்த கிளி இருந்த இடத்துல நல்லா வெயில் அடிச்சிச்சு. கிளிக்கு சூடு தாங்கவே முடியல. கிளி எப்பயும் வானத்தில் பறக்கும் இல்லையா, அப்போது அங்கே இருந்த மேகம் கிளியோட நண்பராக இருந்துச்சு. கிளி இப்படி சூடு தாங்காமல் கிடக்கிறத பார்த்த உடனே அந்த கிளி இருக்கிற இடத்துக்கு நேராக மேகம் வந்து நின்றுக்கிருச்சு. கிளி திடீர்னு தான் படுத்திருந்த இடத்துல நிழல் வந்திருக்கிறத பார்த்தோன்னே ஆச்சரியமாயிட்டு மேலே பார்க்குது. அங்கே அதுக்கு மேலே அன்பாக இருக்கக்கூடிய மேகத்தை பார்த்தோன்னே சந்தோஷப்பட்டு சிரிச்சிச்சு. மேகமும் சிரிச்சிச்சு. ரெண்டு பேரும் சிரிச்சிட்டாங்க. இவ மூலிகை பறிக்க போன கரடி வேகமாக ஓடி வந்து கிளியோட காயத்துக்கு மருந்து போட்டுச்சு. கிளிக்கு இப்போ வலி கொஞ்சம் குறைஞ்சிருந்துச்சு. கிளி, நீ ப கஷ்டப்பட்டு பறக்க வேணாம், என்னோட முதுகில் ஏறிக்க, உன் கூடு இருக்கிற மரம் வரைக்கும் நானே உன்னைய கூப்பிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி கரடி அதோட முதுகில் கிளி ஏற்றிக்கிருச்சு. மேகமும் இவங்க போகிற பக்கமெல்லாம் நாண்டு நாண்டு வந்துச்சு. நிழல் தரணும் இல்லையா? அப்போ என்னடா இது, நம்ம போகிற பக்கமெல்லாம் நிழலாகவே இருக்குது, வெயில் வர மாட்டேங்குதே அப்படின்னு ஆச்சரியப்பட்டு கிளிகிட்ட கரடி கேட்குது. கேட்ட உடனே கிளி சொல்லுது, ஓ அதுவா, மேகமும் நானும் நண்பர்களாக இருக்கோம். அது நான் அடிபட்டு வெயிலில் கிடந்தேன்ல, அதனால் மேகம் எனக்கு நிழல் கொடுக்கறதுக்காக நம்ம கூடவே வந்துட்டுருக்கு அப்படின்னு கிளி சொல்லுச்சு. கிளி சொன்ன உடனே கரடிக்கு சந்தோஷமாக இருந்துச்சு, அதோட ஆச்சரியமாகவும் இருந்துச்சு. கிளி நிமிந்து பார்க்குது. அங்கே இருக்கக்கூடிய மேகத்தை பார்த்து நன்றி சொல்லுது. மேகமும் கைகளை அசைச்சிச்சு.
அதுக்கப்புறம் கிளிக்கு தினமும் கரடி மருந்து போட்டு விட்டுச்சு. அதுக்கு சாப்பிட்றதுக்கு உணவாக பழங்களையும் கொண்டு போய் கொடுத்துச்சு. கொஞ்ச நாள்லேயே கிளியோட உடம்பு இப்போ பழையபடி சரியாயிடுச்சு. வானத்தில் பறக்க ஆரம்பிச்சிச்சு. மேகத்துக்கும் கரடிக்கும் நன்றி சொல்லுச்சு. தான் உயிரையே காப்பாற்றின கரடிக்கு ஏதாச்சும் பரிசு கொடுக்கணும் அப்படின்னு கிளி ஆசைப்பட்டுச்சு. எதை கொடுக்கலாம் அப்படின்னு குழம்பி போய் உட்காந்துருந்துச்சு. சரி சரி நம்ம கரடிட்டே கேட்கலாம் அப்படின்னு கரடிக்கிட்ட போய் கேட்குது. கரடியே, உனக்கு ஏதாச்சும் பரிசு கொடுக்கலான்னு நினைக்கிறேன், உனக்கு என்ன வேணும் அப்படின்னு கிளி கேட்குது. உடனே கரடி சொல்லுச்சு, பரிசை எதிர்பார்த்து யாரும் யாருக்கும் உதவி செய்யக்கூடாது, அதனால் எனக்கு எந்த பரிசும் வேணாம், ஆனால் எனக்கு ஒரு ஆசை இருக்குது அப்படின்னு கரடி சொல்லுச்சு. என்ன ஆசை அப்படின்னு கிளி கேட்குது. ம் நீயும் மேகமும் நல்ல நண்பராக இருக்கீங்கல்ல, அந்த மேகத்தை தொட்டு பார்க்கணுன்னு எனக்கு ஆசை அப்படின்னு கரடி சொல்லுது. கரடி தன்னோட ஆசையை சொன்ன உடனே கிளி யோசிக்க ஆரம்பிச்சிருச்சு. கரடியை எப்படி மேகத்துக்கிட்ட கொண்டு போகிறது, ம் பறக்க முடிஞ்சால் தானே மேகத்துக்கிட்ட போக முடியும் அப்படின்னு குழம்பி போச்சு. காட்டில் எல்லா விலங்குகள்கிட்டையும் போய் யோசனை கேட்குது. ஆனால் யாராலையும் சரியான யோசனையை சொல்லவே முடியலை. தன்னோட உயிரை காப்பாற்றின கரடியோட ஆசையை எப்படியாச்சும் நிறைவேற்றணும்னு கிளி நினச்சிச்சு. ஆனால் நிறைவேற்ற முடியாமல் போகுதே அப்படின்னு சொல்லி கவலைப்பட்டு உட்காந்துருந்துச்சு. ஒரு நாள் கிளி சோகமாக பறந்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ மேகம் கிளிகிட்ட கேட்டுச்சு, ஏன் சோகமாக இருக்க அப்படின்னு. கிளியும் கரடியோட ஆசையை கூறுச்சு. ஐயோ, மேகத்துக்கு என்ன செய்யுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுச்சு. சரி நீ நாளைக்கு வா, அதுக்குள்ளே ஏதாச்சும் யோசித்து வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு மேகம் நகர்ந்து போயிடுச்சு. கிளி அடுத்த நாள் அந்த மேகத்தை பார்க்க ஆர்வமாக ஓடி வந்துச்சு. மேகம் புது திட்டத்தோட தயாராக இருந்துச்சு. ம் கிளியே, நீ கரடியை அந்த மொட்டைப்பாறை மேலே நிற்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு வேகமாக போயிடுச்சு மேகம். கிளிக்கு ஒன்றுமே புரியலை. சரி, கரடியை கூப்பிட்டு வந்து மொட்டைப்பாறை மேலே நிற்க வச்சிருச்சு. அந்த பாறைக்கு மேலே மேகம் வந்துச்சு. அந்த மேகத்துலேருந்து கொஞ்சம் மேகம் மட்டும் கரடிக்கு மட்டும் கரடிக்கு மேலே மட்டும் மழையாக பெஞ்சிச்சு. கரடிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. அதுக்கு பிறகு இந்த மூணு பேரும் நல்ல நண்பர்களாக ஆயிட்டாங்க. என்ன பட்டாம்பூச்சிகளா, இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சா? கதைகளை கேட்குறதோடு அல்லாமல் நீங்களும் கதைகளை எழுத ஆரம்பிங்க. நன்றி. மீண்டும் அடுத்த கதையில் சந்திப்போம்.